ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னா, லக்ஷ்மி குபேரன் பூஜையை ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த vlog எடுத்து 1 மந்த்து கிட்ட ஆயிடுச்சு. தீபாவளி அன்னைக்கே எடுத்த vlog தாங்க இது. நம்ம வீட்டில் லக்ஷ்மி குபேரன் பூஜையும் கேதார கௌரி விரத பூஜையும் செஞ்சுருந்தோம். அடுத்தடுத்து வந்து சஷ்டி விரத பூஜை வந்துட்டு இருந்தால அந்த vlog share பண்ணியிருந்தேன். இந்த vlog வந்து இன்றைக்கி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். லக்ஷ்மி குபேரன் பூஜையை வந்து நாம் வந்து தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. நம்ம வாரந்தோறும் வர வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யலாம். நிறைந்த பௌர்ணமி நாட்களில் லக்ஷ்மி குபேரன் பூஜையை செய்யலாம். அந்த லக்ஷ்மி குபேரன் பூஜையை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மி குபேரன் பூஜை செய்யறதுக்கு உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரனுடைய விக்கிரக சிலை இருந்தாலும் செஞ்சுக்கிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நாம் வந்து அவருடைய திருவுருவ படம் இருந்தால் வச்சுட்டு லக்ஷ்மி குபேரன் கட்டம் வரைஞ்சி அப்படியும் செஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம வீட்டில் பெரும்பாலும் வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேரனுடைய திருவுருவ சிலை இல்லை, நம்ம அவருக்கு வந்து அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பித்தளை கிண்ணத்தில் வந்து நீங்கள் உங்கள் கைப்பிடி அளவு சில்லறை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அவரையே வந்து லக்ஷ்மி குபேரனா நீங்கள் நினச்சி நீங்கள் வந்து ஒரு பித்தளை கிண்ணத்தில் வந்து அதை சில்லறையை ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டு ஒரு 5 விதமான அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரனுடைய திருவுருவ படம் இருந்தால் வச்சுட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பித்தளை கிண்ணத்தில் அதில் வந்து உங்கள் கைப்பிடி அளவு வந்து சில்லறை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு லக்ஷ்மி குபேரரை நினச்சி நமக்கு வாழ்க்கைக்கு முக்கிய தேவை வந்து பணம் தான் இல்லையா? அதனால் சில்லறைக்கு வந்து எல்லா விதமான அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திருவுருவ சிலை இல்லாதவங்க நம்ம சில்லறைக்கு வந்து அபிஷேகம் செய்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நல்ல தண்ணீரால் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பால், தயிர், சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ நம்மளால் என்னெல்லாம் அபிஷேகம் பண்ண முடியுதோ அந்த மாதிரிலாம் வந்து அபிஷேகம் செய்யலாம். இந்த மாதிரி வழிபாட்டு முறையை ஒரு 21 வாரமோ இல்லை 18 வாரங்களோ இல்லை 9 வாரங்களோ 7 வாரங்களோ இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தால் நமக்கு லக்ஷ்மி குபேரனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி பலனடைங்க. குபேரன் கட்டம் வரைஞ்சிட்டு அவங்களுக்கு வந்து சந்தனம் போட்டு இட்டுட்டு உங்கள் வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதையுமே வச்சுக்கலாம். இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை வியாழக்கிழமைகளில் குபேர நேரம் சொல்லக்கூடிய மாலை 5 to 8 மணி நேரத்தில் செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, மாலை 8 to 9 நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நற்பலன் கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பலனடைங்க. இது தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வீட்டில் செஞ்சு வழிபாடு செஞ்சிருந்தோம். அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு 108 போற்றிகள் குபேரனுடைய முடிந்தால் நீங்கள் வந்து பாராயணம் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சு குபேரனுடைய அருள் கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளுங்க.
மகாலட்சுமி ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வனாய.
Thank you friends, take care, bye.